ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்த கமெண்ட்டுக்கான ஆன்சரும், அதில் மோஸ்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய கமெண்ட் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் வீடியோ அப்லோட் பண்ணால் என்னோடய வீடியோக்கு வந்து வியூஸே போக மாட்டேக்கு, அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான ரீசன் தான் நமக்கு இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது கூடவே இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு யூடியூப் டிப்ஸோடு வந்திருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். இன்றைக்கி நம்ம சிஸ்டர் ஒருத்தங்க கேட்டிருந்த ஒரு முக்கியமான கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு எத்தனை வியூஸ் போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிஸ்டர் நீங்கள் அவங்க சொல்லியிருந்தாங்க, நான் ஒரு நியூ யூடியூபர்ஸ், எனக்கு வந்து ஐடியா இல்லை, மானிட்டேஷன் அப்ளை பண்ணணும்னா எத்தனை வியூஸ் போகணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதாவது சிஸ்டர், யூடியூப் கைட்லைன்ஸ் படி எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து 1000 சப்ஸ்கிரைபர் தேவை. அதே டைமில் லாங் வீடியோக்கு 4000 வாட்ச் ஹவர்ஸ் தேவை. இதே இது நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறதா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 90 நாளைக்குள்ளே, அதாவது 90 டேஸ்க்குள்ளே 100 லேக் வந்து வியூஸ் உங்களுக்கு வேணும், 10 மில்லியன் வியூஸ் வேணும். இதுதான் சிஸ்டர் உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கிரிட்டேரியா. நீங்கள் வந்து எந்த மாதிரி வீடியோ போட்டாலுமே நமக்கு வந்து அதில் டைம் லைன் கொடுத்துருந்தாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ அப்படின்னா நீங்கள் 90 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா வியூஸ் வந்து நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணணும். அதே இது லாங் வீடியோ பார்த்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணணும். அப்போ தான் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியும். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, 500 இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க 500 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் போதும், 3000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் போதும் இல்லை சிஸ்டர், நம்ம ஏர்ன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிஸ்டர் அந்த ஆப்ஷன் வந்து உண்மைதான், 500 சப்ஸ்கிரைபர் 3000 வாட்ச் ஹவர்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதில் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும் என்னென்னா, அது மூலமாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக ஆப்ஷன் தான் ஓப்பன் ஆகும். அதாவது சூப்பர் thanks, member, அதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸ், அந்த மாதிரியான சில சில யூஸ்ஃபுல்லான ஆப்ஷன் மட்டும்தான் ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும். இதுதான் சிஸ்டர் வந்து லாங் வீடியோக்கு. அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோக்கு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி 90 டேஸில் 100 லேக் வியூஸ் வந்து வேணும் சிஸ்டர். இது வந்து புது யூடியூபர்ஸை வரக்கூடிய நிறைய சிஸ்டருக்கு வந்து ஸ்டார்டிங்லேயே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போக போக உங்களுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஸ்டார்டிங்கில் இந்த பேசிக்கான விஷயம் கூட தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வீடியோ எல்லாமே சும்மா சும்மா போட்டுகிட்டே இருந்தேன். எந்த வீடியோ போடுறேன், என்ன கண்டென்ட்டில் வீடியோ போடுறேனே தெரியாமல் போட்டுக்கிட்டு இருந்தேன். அது எல்லாமே நான் வந்து 1 இயராக அனலிட்டிக் பண்ணி சர்ச் பண்ணி கண்டுபிடிச்சி வச்சு நானே வந்து தப்பு பண்ணி ஒரு சேனலே இதுக்காக பார்த்தீங்கன்னா மானிட்டேஷன் அப்ளை பண்ண முடியாமல் வச்சுருக்கிறேன். அதே தப்பை தான் இந்த சேனலில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து பார்த்து பார்த்து நிறைய விஷயங்கள்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அது உங்களுக்கும் யூஸ் ஆகட்டும், நியூவாக வரக்கூடிய யூடியூபர்ஸ்க்கும் யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் சிஸ்டர். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 கமெண்ட் வந்து நம்ம சொல்லிடலாம், அதுக்கப்புறம் வியூஸ் போகாததுக்கான ரீசனையும் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து நான் நியூவாக யூடியூப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தம்லைன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தம்லைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சிஸ்டர், இப்போ வந்து ஒரு மூவி வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு போஸ்டர் வந்து ரெடி பண்ணுவாங்கல்ல, அதாவது அந்த மூவியோட நேம் என்ன, அந்த மூவியில் யாரெல்லாம் நடிச்சிருக்கிறா, யார் வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறா, யார் வந்து மியூசிக் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் மாதிரி ரெடி பண்ணி பீப்புளுக்கு மக்களுக்கு எல்லாத்தையும் வந்து காட்டுவாங்கல்ல, இந்த மூவி வந்து இத்தனை பேர் நடிச்சிருக்கிறாங்க, இவங்க வந்து இது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது மாதிரி தான் தம்லைன் அப்படிங்கிறது. இந்த யூடியூப் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும்போது நான் எந்த கண்டென்ட்டை பற்றி பேசியிருக்கிறேன், எதை பற்றி நான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வரேன் அப்படிங்கிறத முன்னாடியே பார்க்க வரக்கூடிய மக்களுக்கு வந்து நம்ம சொல்கிறது தான் நமக்கு வந்து தம்லைன் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது தம்லைன் வந்து ஃபஸ்ட்டே நம்ம ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்மளை பார்க்க வரக்கூடிய வியூவர்ஸுக்கு, அது ரிலேட்டடாக சர்ச் பண்ணியிருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளோட வீடியோ வந்து போய் சேரும். அதன் மூலமாக அவங்களுக்கும் யூஸாக இருக்கும், நம்மளோட வீடியோவுக்கும் ரீச் கிடைக்கும். இதுதான் சிஸ்டர் வந்து தம்லைன். ரெண்டாவது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, என்னோட யூடியூப் அனலிட்டிக் படி ஒய்டி ஸ்டூடியோவில் டே பை டே வந்து என்னோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாகுது, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வியூஸ் போகலை அப்படின்னு சொல்ல போகிறல, அதுவும் ரெண்டுமே ரிலேட்டடாக தான் இருக்கும். டே பை டே வந்து ஏன் வாட்ச் ஹவர்ஸ் கம்மியாகுது அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, ஒன்று, நீங்கள் ஒன்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட வீடியோவை டெலீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாயிரும். அதே டைமில் நீங்கள் இந்த வீடியோ வியூஸே போக மாட்டேக்கு அப்படி அதன் ரீசன்னால் என்ன பண்ணுவீங்கன்னா அன்லிஸ்ட்டில் போட்டுருவீங்க. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாகும். இல்லை உங்களோட வீடியோ வந்து என்ன பண்ணுவீங்க, பப்ளிக்கில் இருக்கிறத ப்ரைவேட்டில் மாற்றி வச்சுருவீங்க. இந்த 3 ரீசன்னாலேயும் தான் சிஸ்டர் உங்களோட வாட்ச் ஹவர்ஸ் வந்து கம்மியாகிறதுக்கான காரணமாக இருக்குது. வாங்க இன்றைக்கி நம்ம வியூஸ் போகாததுக்கான ரீசனை பற்றி பேசலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நிறைய சிஸ்டர் வந்து பிரதர் வந்து என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா வியூஸே போக மாட்டேக்கு, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை தான் நான் சொல்ல போகிறேன். ஓகே, உங்களுக்கு யூஸ் ஆகுதா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்ஸ் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதில் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணக்கூடாது. அதாவது எடிட் பண்ணுறங்க பேரில் எந்த ஒரு மாற்றமும் பண்ணக்கூடாது. செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டீங்க அதாவது ஒரு தடவை அப்லோட் பண்ணிவிட்டு அது நல்லா இல்லை, வியூஸே போக மாட்டேக்கு அப்படின்னு சொல்லிட்டு delete பண்ணிட்டீங்க அப்படின்னா யூடியூப்காரங்க வந்து ஓகே இந்த சேனல்காரங்க வந்து வீடியோ ஏதோ மிஸ்டேக் பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் delete பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களோட சேனலில் உள்ள வியூஸ் எல்லாம் அப்படியே வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட வியூவர்ஸையும் கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுதான் ரீசனாக இருக்கும். மூணாவது ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட யூடியூப் சேனலோட நீங்கள் வந்து ஒரு கனெக்டிவிட்டியில் இருக்கணும். கனெக்டிவிட்டி அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னீங்கன்னா, டெய்லி நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க, டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா டெய்லி டெய்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுங்க. இல்லை வாரத்துக்கு என்னால் 3 வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி வாரத்துக்கு 3 வீடியோ அப்லோட் பண்ணிடுங்க. அதாவது உங்களோட யூடியூப் சேனலோட நீங்கள் எப்போவுமே ஆக்டிவாக இருங்க. உங்களோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவாக இருக்கணும். அதுதான் வந்து யூடியூப்காரங்க எதிர்பார்ப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி ஆக்டிவாக இருந்துச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு போக போக ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிரும். நாலாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே உங்களோட வீடியோ வந்து திரும்ப திரும்ப பார்க்குறது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஒன்ஸ் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களோட வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது. கரெக்டாக இருக்கா, எத்தனை பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களோட சேனல் யூடியூப் சேனலில் போய் பார்த்துட்டே இருப்பீங்க. அப்போது ஒரு சிஸ்டர் நான் பார்க்காதீங்கன்னு சொன்னதுக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அப்போ நாங்கள் எப்போ தான் எங்கள் வீடியோ பார்க்குறது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சிஸ்டர், நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா பண்ணிவிட்டு அப்புறம் உங்களோட பிரதரோ உங்களோட ரிலேட்டிவ் யாரோட ஃபோனில் இருந்தாவது கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் எத்தனை வியூஸ் போயிருக்கு அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக YT ஸ்டூடியோவில் வந்து நீங்கள் எத்தனை வாட்டினாலும் பாருங்கள், அது பிரச்சனையே கிடையாது. பட் உங்களோட சேனல் பேஜில் வந்து நீங்கள் போய் பார்க்காதீங்க. அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து யூடியூப்காரவங்க வந்து அது ப்ரைவேட்டில் நீங்கள் உங்கள் வீடியோ போடுறதுக்கு ஈக்குவலாக தான் அதை கருதுவாங்க. அதனாலையும் வியூஸ் போகாது. இந்த தப்பெல்லாம் யார் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்களோட கமெண்ட் செக்ஷனை வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போகும். ஏன் கேட்டிங்கன்னா, இவங்க வீடியோவில் ஏதோ ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் இவங்க வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சுருக்குறாங்க அப்படின்னு அந்த வீடியோ யூடியூப்காரங்க வந்து சர்ச் ஒரு மாதிரி அனலிட்டிக் பண்ணி அதனால் என்ன பண்ணுவாங்க, உங்களோட வியூஸை வந்து கம்மி பண்ணிடுவாங்க. இன்னொரு முக்கியமான ரீசன் என்னென்னா, உங்களோட வீடியோவில் நீங்கள் குழந்தைங்களை வந்து அதிகப்படியான நேரம் வந்து காட்டினீங்க அப்படின்னா யூடியூப் கைட்லைன்ஸை கொடுத்துருக்க நேரத்தை தாண்டின நேரத்தில் நீங்கள் வந்து அதிக நேரம் வந்து உங்களோட குழந்தைங்களை வந்து சேனலில் காட்டினீங்க அப்படின்னா வியூஸ் வந்து ரொம்ப கம்மியாக போகும். குழந்தைங்களுக்கான சேனல் நீங்கள் ஆரம்பிச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு செட்டிங்லேயே கேட்டிருப்பாங்க, நீங்கள் வந்து is make for kids அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கான வீடியோ போடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வியூஸ் வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. இதுதான் வந்து நான் ஃபாலோ பண்ணது. இந்த மாதிரி தப்பெல்லாம் வந்து முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வியூஸ் போக ஆரம்பிச்சது. நான் சொன்ன விஷயத்தில் நீங்கள் எத்தனை விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க, அதாவது தப்பு பண்ணியிருக்கீங்க, இதெல்லாம் நான் வந்து நானும் பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வியூஸ் போகாததுக்கான ரீசன் நான் சொல்லிட்டேன்னா, வியூஸ் வந்து போக எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நாளைக்கான வீடியோ நம்மளோட வியூஸை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ், நான்லாம் என்ன யூஸ் பண்ணினேன், நான் என்னோட சேனலில் எந்த மாதிரி சின்ன சின்ன ட்ரிக்கெல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படின்னு உங்க கூட நான் நாளைக்கான வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே, லாஸ்ட் இன்னைக்கான டிப்ஸுக்கு போயிடலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டிப்ஸு இது. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்த கமெண்ட்டோட ஒத்து போகக்கூடிய ஒரு டிப்ஸு. அதாவது ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அதுக்கான வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிட்டேன். நான் ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். காப்பிரைட்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். இப்போ வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, காப்பி ரைட் வந்து எனக்கு வந்துருச்சு, அப்போ நான் வீடியோவை டெலீட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அந்த கொஸ்டின் மூலமாகவே இன்னைக்கான டிப்ஸும் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க உங்கள் சேனலுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் வீடியோவை டெலீட் பண்ணாதீங்க. டெலீட் பண்ணால் மட்டும் காப்பிரைட் வந்து போயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து அப்படியே தான் இருக்கும், வீடியோ மட்டும்தான் டெலீட் ஆகும். அதனால் நீங்கள் அவசரப்பட்டு எப்போவுமே வீடியோ வந்து டெலீட் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வந்து போகிறதுக்கு நிறைய வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. எந்த மாதிரி நம்ம வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை வந்து நீக்கலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் அவசரப்பட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் இருக்குது அப்படிங்கிறதுக்காக டெலீட் மட்டும் பண்ணிடாதீங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இன்னைக்கான டிப்ஸ் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எல்லாமே நோட்டில் தான் எழுதி வச்சுருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தீங்க. அதில் எது வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக வந்துச்சோ அதுதான் நான் வந்து நோட்டில் நோட் பண்ணி உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஓகே, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடுச்சு ஒன்ஸு, அப்புறம் நம்ம அந்த வீடியோ டெலிட்டும் பண்ணக்கூடாது. அப்போ என்னவாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 90 நாளைக்குள்ள 3 டைம் வந்து உங்களோட சேனலுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னா யூடியூப்காரங்க உங்களோட சேனலை வந்து டெர்மினேட் பண்ணிடுவாங்க, அதாவது டெலீட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் வந்து மோஸ்ட்லி நான் சொன்ன மாதிரி போன வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த ஃபார்முலாலாம் யூஸ் பண்ணி நீங்கள் வீடியோ போடுங்க, உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து வரவே வராது. அதுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோ டெலீட் பண்ணுறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து போகாது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் யூடியூப் பற்றின சின்ன சின்ன சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கேளுங்க. நான் என்னோட சேனலில் கமெண்ட் பண்ணக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் எல்லா ரிலேஷன்ஸுக்கும் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்கிறேன். ஆன்சர் பண்ணாதவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோவை கொடுத்துட்றேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது மூலமாக சின்ன சின்ன டிப்ஸ் வந்து எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் யூடியூபர் ஆகணும் அப்படின்னு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஓகே, பாய்.